மேஷ ராசி நண்பர்களுக்கான ராகு கேது பெயர்ச்சி பலன்களை இப்போ நம்ம பார்க்க போகிறோம். இந்த ராகு அண்ட் கேது அப்படிங்கிறது வந்து சாயா கிரகங்கள், ஷேடோ பிளானட்ஸ், நெகட்டிவ் எனர்ஜியை கொடுக்கும். அந்த நெகட்டிவ் எனர்ஜிக்கு பேர் தான் வந்து ராகு அண்ட் கேது. காலத்துலேருந்து வெளியில் வரத்துக்கு முன்னாடி அவர் நிறைய கடனை ஏற்படுத்திடுவார். அந்த கடன் கொடுத்தவங்க கிட்ட எல்லாம் கெட்ட பேரை ஏற்படுத்துவார். ராசியில் பிறந்த குழந்தைகளின் அறிவாற்றல் மிளிரக்கூடிய சூழ்நிலை தலைவிகளுக்கும் செல்வாக்கு அதிகரிக்கும்.
சனி பகவான் குடும்பப்படும்.
குடும்ப தலைவிகளுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா குடும்பத்தில் இது நாள் வரைக்கும் ம மரியாதையே இருக்காது. உங்க ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஹரிஹி ஓம். ஜெய் புவனேஸ்வரி. Jothidar Yugam நேயர்களுக்கு உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்கள். இரண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் இருபத்தாறு வரை உண்டான ராகு கேது பெயர்ச்சி பலன்கள், மேஷ ராசி நண்பர்களுக்கான ராகு கேது பெயர்ச்சி பலன்களை இப்போ நம்ம பார்க்க போகிறோம். இந்த ராகு அண்ட் கேது அப்படிங்கிறது வந்து சாயா கிரகங்கள், ஷேடோ பிளானட்ஸ்னு பேர். சூரியனுடைய மற்றும் சந்திரனுடைய தாக்கத்தை அந்த இரண்டு கிரகங்களுக்கு தங்களுடைய ஷேடோ மூலமாக தாக்கத்தை ஏற்படுத்துவாங்க. அந்த ஷே அவங்களுடைய ஷேடோவே அவங்களுக்கு நெகட்டிவ் எனர்ஜியை கொடுக்கும். அந்த நெகட்டிவ் எனர்ஜிக்கு பேர் தான் வந்து ராகு அண்ட் கேது. அந்த இரண்டு கிரகங்களும், இரண்டு ராகு கேது சாயா கிரகங்கள் ரிவர்ஸ் மோஷனில் சுற்றிட்டு வருவாங்க சூரியனை. இதில் வந்து பூமியை சுற்றுவாங்க. அதாவது ராகுவும் கேதுவும் ரிவர்ஸ் மோஷனில் போவாங்க. மற்ற கிரகங்கள்லாம் ஆப்போசிட் நேர்மோ கதியில் போகும்போது இவங்க வந்து தழை தலைகீழாக சுற்றுவாங்க. அதே சமயம் பார்த்தீங்கன்னா இந்த ராகு கேதுக்களுக்குன்னு தனி கேரக்டர் கிடையாது. இவர்கள் யாருடைய கேரக்டர் எடுத்திருப்பாங்கன்னா அவங்க எந்த கிரகத்தில் எந்த கட்டத்தில் இருக்காங்களோ, எந்த ராசியில் இருக்காங்களோ அந்த ராசி அதிபதியோடைய கேரக்டரை என்ஹான்ஸ் பண்ணி கொடுப்பாங்க. இப்போ சனியோட வீட்டில் இருந்தாங்கன்னா சனியோடைய கேரக்டரை என்ஹான்ஸ் பண்ணுவாங்க. குருவோட வீட்டில் இருந்தால் குருவோட கேரக்டரை என்ஹான்ஸ் பண்ணுவாங்க. இந்த வருஷம் நடக்கக்கூடிய ராகு கேது பயிற்சியானது ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து மார்ச் மே பத்தொம்போது சாரி மே பத்தொன்பதாம் தேதி அன்னைக்கு ராகு கேது பயிற்சி நடக்கிறது. ராகு மீன ராசியிலிருந்து கும்பராசிக்கு பயிற்சி ஆகிறார். அதே சமயம் கேது கன்னி ராசியிலிருந்து பின்னோக்கி நகர்ந்து சிம்ம ராசிக்கு பயிற்சி ஆகிறார். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ராகு வந்து சனியுடைய கேரக்டரை அப்படியே பிரதிபலிப்பார். கேது வந்து சூரியனுடைய கேரக்டரை பிரதிபலிப்பார். கேரக்டர் அப்படின்னு சொன்னால் அந்த பாக பாவகத்துக்கு உண்டான பலன்களை அதிகப்படுத்தி கொடுப்பார். நல்லதோ கெட்டதோ எதுவாக இருந்தாலும் அதிகப்படுத்தி கொடுப்பாங்க. இப்போ மேஷ ராசியை பொறுத்த வரைக்கும் பன்னெண்டாம் இடத்துல இருந்த கேது ராகு பகவான் பதினொன்றாம் இடத்துக்கு வராரு. இது ஒரு சூப்பரான இடம். அதாவது பதினொன்றாம் இடத்திற்கு எந்த கிரகம் வந்தாலுமே நல்ல பலன்களை மட்டும்தான் கொடுப்பாங்க, கெடுதலை தரமாட்டாங்க.
அதே கேது பகவான் பார்த்தீங்கன்னா ஆறாம் இடத்திலிருந்து ஐந்தாம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறாரு. ஐந்தாம் இடம் பூர்வ புண்ணியஸ்தானம், சகோதரஸ்தானம், வியாபாரஸ்தானம். ஸோ இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த மேஷ ராசியில் பிறந்தவங்க குறிப்பாக கேதுவின் சாரத்தினுடைய கேதுவினுடைய இதனால பாவகத்துக்குனால அவர் என்ன பண்ணுவார்னா வியாபாரத்தில் விட்டு கொடுத்து போக சொல்வார். அதாவது தான தர்மம் நிறையா பண்ணுவீங்க, பூர்வ புண்ணிய பலம் அதிகரிக்கும். அதனால் முன்னோர்களின் ஆசீர்வாதத்தை வேண்டுவதற்காக முன்னோர்களுக்கு உண்டான கடமைகளை செய்வீங்க. இது மட்டும் இல்லாமல் குலதெய்வ வழிபாடு செய்கிறதுக்கும் இந்த கேது பகவான் காரணமாக இருப்பார். ஸோ இது மேஷ ராசிக்கு உண்டான பாசிட்டிவான விஷயம். அதே சமயம் ராகு பார்த்தீங்கன்னா ராகுவினுடைய பாசிட்டிவ் விஷயம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பதவியை கொடுப்பார், செல்வாக்கை கொடுப்பார், மூத்த சகோதரர்கள் மூலமாக ஆதாயத்தை கொடுப்பார். பதினொன்றாம் இடத்துல ராகு இருக்கிற வரைக்கும் யோகத்தை தான் கொடுப்பார். அதனால் கெடுதலை தரமாட்டார். அதனால் அந்த ராகு ராகு இருக்கக்கூடிய இடத்தினுடைய அதிபதியான சனி பன்னெண்டாம் இடத்துக்கு போயிருக்காரு, அதனால் எங்களுக்கு கெடுதல் வருமா அப்படின்னு கேட்டால் கெடுதல் வந்து ஆரோக்கியத்தில் மட்டும்தான் கொடுக்கும், நஷ்டத்தை கொடுக்க மாட்டார். ஆனால் உங்களுக்கு கிடைக்க வேண்டிய அங்கீகாரத்தை சனி செலவு பண்ணி கொடுப்பார், செலவு பண்ணி கிடைக்க வைப்பார். அதை தக்க வச்சுக்கிறதுக்கு ராகு முயற்சி செய்வார், ராகு உதவிகரமாக இருப்பார். ஸோ ராகு கேதுவை பொறுத்த வரைக்கும் மேஷ ராசி நண்பர்களுக்கு ஓரளவுக்கு நல்ல பலன்களை தரக்கூடிய வகையில் ராகு வந்து ஆல்மோஸ்ட் நைன்ட்டி பர்சன்ட் கொடுத்துருவார். கேது வந்து ஒரு எயிட்டி பர்சன்ட் நல்ல பலன்களை கொடுக்கக்கூடிய வகையில் இருக்கார். இதில் நல்ல விஷயம் என்ன அப்படின்னு கேட்டால் இந்த கேதுவனுடைய அம்சத்தினால இந்த மேஷராசியில் பிறந்தவங்க வீட்டில் குழந்தைகளுக்கு சுப விஷயங்கள் நடக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பும் குழந்தை பாக்கிய வாய்ப்பும் ஏற்படுகின்ற சூழ்நிலை வருது. இதனால் குடும்பத்தில் வம்ச விருத்தி ஏற்படும். ராகு என்ன பண்ணுறாரு? பதவியை கொடுப்பாரு, செல்வாக்கு கொடுப்பாரு. குறிப்பாக கடல் கடந்த தொடர்புகள் மூலமாக ஆதாயத்தை ஏற்படுத்துவார். ஏன்னா உங்கள் ராசிக்கு மேஷ ராசிக்கு பன்னெண்டாம் இடத்திற்கு பன்னெண்டாம் இடம். ஸோ பன்னெண்டாம் இடத்திற்கு பன்னெண்டாம் இடம்னால உங்களுக்கு செலவுகளை குறைத்து வருமானத்தை ஏற்படுத்துவார் ராகுவின் செயல்பாடுகள் மூலமாக. இதில் இன்னொரு நல்ல விஷயம், நீங்கள் கடல் கடந்த தொடர்புகள் பண்ணுறீங்க, கடல் கடந்த வியாபாரம் பண்ணுறீங்க அப்படின்னா அது உங்களுக்கு ஆதாயத்தை தரும். அது மட்டும் இல்லாமல் இந்த மேஷராசியில் பிறந்தவங்களுக்கு இப்போ நிறைய பேர்த்துக்கு வந்து ஃபாரின் ஆப்பர்ச்சுனிட்டி, ஃபாரின் போகிறதுக்கு உண்டான ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கிறது. குறிப்பாக வேலை வாய்ப்பின் மூலமாகவும் வியாபாரத்தின் மூலமாகவும் கடல் கடந்து போகும் வாய்ப்பு ஏற்படும். ஸோ இந்த காலகட்டத்தில் இந்த ராகு கேது பயிற்சி அடுத்த ஒன்றரை வருஷம் மே பத்தொம்போது ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் டிசம்பர் ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு வரை ராகு கேதுவின் செயல்பாடுகள் மேஷ ராசிக்கு ஓரளவுக்கு நற்பலன்களாகத்தான் இருக்கும். ஆனால் குருவும் சாதகமாக இருக்கார். ஆனால் இந்த சனி மட்டும்தான் கொஞ்சம் செலவை கொடுப்பார், தூக்கத்தை கெடுக்கிற மாதிரி இருக்கும். பொதுவாக அந்த சனி பன்னெண்டாம் இடத்துக்கு வந்தால் வியாதியினால் தூக்கத்தை கெடுப்பார்.
கடனால் தூக்கத்தை கெடுப்பார். எதிரிகளுடைய தொல்லையினால், அதாவது கடந்த காலத்தில் நிறைய கடன் வாங்கி வச்சுருப்போம், அவங்களுடைய தாக்கம். ஏன்னா இந்த லாபஸ்தானத்தில் சனி இருக்கும் பொழுது நிறைய வேலை வாய்ப்பை புதுசு புதுசாக இப்போ தொழில் துவங்கணும், லாபத்தை கொடுக்குறேன்னு சொல்லிட்டு நிறைய கொடுத்துட்டு இந்த கடைசி ஆறு மாதம் பார்த்தீங்கன்னா லாபஸ்தானத்துலேருந்து வெளியில் வரத்துக்கு முன்னாடி அவர் நிறைய கடனை ஏற்படுத்திடுவார். அந்த கடன் கொடுத்தவங்க கிட்ட எல்லாம் கெட்ட பேரை ஏற்படுத்துவார் சனி பகவான். இந்த விரயஸ்தானத்துக்கு சனி வரும்பொழுது இதனால் நீங்கள் ஒரு இடத்துல தூங்க முடியாது. குடும்பத்தில் குடும்பத்தில் நீங்கள் இருந்தால் கூட இங்கே வீட்டில் தூங்க முடியாது. ஏதாவது வேறு ஏதாவது ஒருத்தர் கெ கெஸ்ட்டு வீட்லேயோ சொந்தக்காரங்க வீட்லேயோ இல்லை அண்ணன் தம்பி வீட்லேயோ போய் தங்குற மாதிரி இருக்கும். இது தவிர இதை தவிர இன்னொன்று என்ன சங்கடம் அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு பண விரயம் அதிகரிக்கும். கடன் சார்ந்த விரயங்கள், வீட்டில் இருக்கிற பெரியவங்களுடைய ஆரோக்கியம் சார்ந்த விரயங்கள்லாம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் அதில் உங்களுக்கு அந்த இடத்துக்கு ஹாஸ்பிட்டல் போனால் கூட உங்களுக்கு செல்வாக்கை கொடுத்து மரியாதையை கொடுத்து வருமானத்திற்கு உண்டான வாய்ப்பையும் அல்லது செலவுகளை குறைப்பதற்கு உண்டான வாய்ப்பையும் ராகு பகவான் ஏற்படுத்தி கொடுப்பார். இந்த ராசியில் பிறந்த குழந்தைகளின் அறிவாற்றல் மிளிரக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். குடும்ப தலைவிகளுக்கும் செல்வாக்கு அதிகரிக்கும். குடும்ப தலைவிகளுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா குடும்பத்தில் இது நாள் வரைக்கும் ம மரியாதையே இருக்காது. உங்கள் கணவரே உங்களை அவமரியாதைப்படுத்தி பேசியிருப்பார். இப்போது மரியாதை கொடுக்கக்கூடிய இடத்துல ராகு உங்களை உக்காத்த வைக்க போகிறாரு. இதனால் உங்களுக்கு மரியாதை மட்டும் இல்லைங்க, உங்களுக்கு ஒரு importance, you will be the power centre of the family, அந்த மாதிரி ஒரு மாற்றத்தை ஏற்படுத்துவார். இதே சமயம் பார்த்தீங்கன்னா வியாபாரிகளுக்கும் சுய தொழில் செய்பவர்களுக்கும் வருமானம் அதிகரிக்கிறதை காட்டிலும் தான தர்மங்கள் அதிகரிக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பை ஏற்படுத்தும். நீங்கள் வந்து ஒரு கஸ்டமருக்கு பண்ணி கொடுக்குறீங்க, வேலை பண்ணி கொடுக்குறீங்க அப்படின்னா அதுலேருந்து வரக்கூடிய பண வருமானத்தை காட்டிலும் அதன் மூலமாக உங்களுக்கு புண்ணியம் சேருகின்ற வாய்ப்பு இருக்குது. அவங்களுக்கு நீங்கள் கொஞ்சம் சப்சிடைஸ்டு ரேட்டில் பொருள் பொருட்களை கொடுப்பீங்க, சப்சிடைஸ்டு ரேட்டில் சில சர்வீஸ் பண்ணி கொடுப்பீங்க. இதனால் உங்களுக்கு மரியாதைகள் மட்டுமல்லாமல் புண்ணியமும் சேரக்கூடிய வாய்ப்பு இருக்குது. ஆக்சுவலாக இது வந்து இந்த ஐந்தாம் இடத்து கேது வந்து உங்களுக்கு புண்ணியத்தை சேர்க்கறதுக்கு உண்டான சூழ்நிலை ஏற்படுத்தி கொடுப்பார். ஸோ அதனால் நிறையா கோயில்களுக்கு போகிறது, கோயில் சில பேருக்கு பார்த்தீங்கன்னா கோயில்களுக்கு குடமுழுக்கு பண்ணுறது, கும்பாபிஷேகம் பண்ணுறதுலாம் இந்த கேது ஐந்தாம் இடத்துல வரும்பொழுது தான். ராகு லாபஸ்தானத்துக்கு வர்றதுனால உங்களுடைய பெயரை பயன்படுத்தி இந்த க தர்ம காரியங்களை பண்ணுறதுக்கு முயற்சி எடுப்பாங்க. ஸோ நீங்கள் தான் வந்து அந்த அந்த குடமுழுக்கு செய்யக்கூடிய குழுவுக்கு தலைவராக, you will be the face of the team, அவங்களுடைய முகமாக நீங்கள் இருந்து உங்கள் முகத்தை வச்சு அவங்க எல்லா வேலையும் பண்ணிப்பாங்க. இதனால் உங்களுக்கு நல்ல பெயர் வருமே தவிர எந்த விதமான லாபமும் பொருள் லாபம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பில்லை. குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் குடும்பத்தில் செலவுகள் இருக்குது. ஆனால் உங்களுடைய செல்வாக்கு மிக்க தொடர்பை கொண்டு சிக்கல்களுக்கு தீர்வு காணுவதற்கும் இந்த போலீஸ் கேஸு, கோர்ட்டு கேஸு இதெல்லாம் நடந்ததுன்னா உங்களுடைய மேற்பார்வையில் சில காரியங்களை நடத்தி கொள்வதற்கும் வாய்ப்புகள் ஏற்படும். ஸோ இந்த காலகட்டம் அப்படிங்கிறது வந்து ராகு கேது பயிற்சிங்கிறது வந்து மேஷ ராசியை பொறுத்த வரைக்கும் நன்மைகளை தரக்கூடிய வகையில் இருக்குது. ஆனால் சனி ஓரளவுக்கு சுமாரான பலன் தான். குரு சாதகமாக இருக்கார். குருவின் பார்வை பலத்தின் மூலமாக உங்களுக்கு ராகுவுக்கு பார்வையை கொடுக்கறதுனால நன்மைகள் அதிகரிக்கிறதுக்கு தான் வாய்ப்பு இருக்கே தவிர கெடுதல் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை.
மூன்றாம் இடம் நாலாம் இடத்துலனா குரு சஞ்சாரம் பண்ணுறதுனால ஸ்திர சொத்துக்கள் சேர்க்கைக்கும் ராகு இன்டைரக்டாக சப்போர்ட்டிவ் சப்போர்ட்டிவாக இருப்பார். கடல் கடந்த தொடர்புகள் அல்லது கடல் கடந்த பயணம் மூலமாகவும் உங்களுக்கு குடும்ப செ செல்வாக்கை உயர்த்துவதற்கும் குடும்ப செல்வத்தை உயர்த்துவதற்கும் வாய்ப்புகள் இருக்குது. இதுக்கெல்லாம் பரிகாரம் ஏதாவது இந்த சின்ன சின்ன சங்கடங்கள் இருக்குதுன்னு சொன்னேன், ஒரு டென் பர்சன்ட் ராகு குறைவாக கொடுப்பாரு, டுவெண்ட்டி பர்சன்ட் கேது குறைவாக கொடுப்பாரு. அதுக்கெல்லாம் பரிகாரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா துர்க்கை வழிபாடு செய்வது. செவ்வாய்க்கிழமை தோறும் துர்க்கை வழிபாடு, துர்கா சப்தஸ்லோகி, துர்கா சூக்தம் போன்ற மந்திரங்களை ஒலிக்கச் செய்வது, அதை கேட்டு பயன்படுவது மூலமாக உங்களுக்கு மன அமைதியும் தடைகள் தடைகள் விலக்கி உங்களின் மீது ஏற்படுகின்ற ஒன்று ரெண்டு சுடு சொற்களுக்கும் விமோசனம் கிடைக்கும் வாய்ப்பை அந்த துர்க்கை ஏற்படுத்தி கொடுப்பாள். இந்த ராகு கேது பெயர்ச்சியின் மூலமாக உங்களுக்கு தனிப்பட்ட லாபங்கள் பெறுவதற்கு நாம் சொல்லப்பட்டுள்ள உங்களுடைய ராசி பலன்களில் சொல்லப்பட்டுள்ள பரிகாரங்களை செய்து வருவதன் மூலமாக ராகு கேது மட்டும் இல்லைங்க, குரு மற்றும் சனியின் மூலமாகவும் உங்களுக்கு ஆதாயம் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படும். இதன் மூலமாக உங்களுக்கு நற்பலன்களை சொல்ல வேண்டும் எனும் அடியனின் அவாவை பூர்த்தி செய்து உங்களுடைய அனைத்து சங்கடங்களும் விலகி நன்மைகள் ஏற்பட வேண்டும் எனும் அடியனின் பிரார்த்தனையை சமர்ப்பித்து உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.